Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் chicken roast தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த Kerala chicken roast சாதம் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்குது. இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. முக்கால் கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், இல்லைன்னா மைதா கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து சிக்கனில் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து வச்சுருக்கேன். இதை ஒரு மணி நேரம் மேரினேட் ஆக விட்டுறலாம். வாணலியில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப கொதிக்க வேண்டாம், அளவான சூட்லேயே இந்த சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் பாதி அளவு சிக்கன் போட்டிருக்கேன், மீதியை மறுபடியும் பொரிச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும், அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு எடுத்துடலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். வாணலியில் இருக்கிற எண்ணெயில் பாதியை எடுத்துட்டேன். இதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு வரமிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, இரநூறு கிராம் அளவுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கியிருக்க. இதை போட்டு செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க, அந்தளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுடலாம். அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதிகப்படியான தீயில ஒரு அஞ்சு நிமிஷமும் குறைஞ்ச தீயில ஒரு பத்து நிமிஷமும் வேகட்டும். இடையில அடிக்கடி கலந்து விடணும். பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். சிக்கன் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. இதை ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கினா நம்மளோட Kerala chicken roast ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.